Welcome to our channel. நம்ம சேனல் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கூல் ட்ரிங்க்ஸ் வந்து வேர்ல்டில் என்ன ப்ரைஸில் விற்கிறாங்கன்றத பார்க்கலாம். கொக்கோ கோலா வந்து பார்க்க போகிறோம். அரை லிட்டர் பாட்டில், ஓகேங்களா? இந்தியாவில் வந்து அரை லிட்டர் கொக்கோ கோலா 30 ரூபா, ஜப்பானில் 67 ரூபா, சவுத் ஆப்பிரிக்காவில் 80 ரூபா, ஹாங்காங்கில் 110 ரூபா, கனடாவில் 150 ரூபா, ரஷ்யாவில் 94 ரூபா, ஸ்ரீலங்காவில் 60 ரூபா, சவுத் கொரியாவில் 127 ரூபா, எகிப்தில் 20 ரூபா, யூகேல 198 ரூபா. கொக்கோ கோலா வந்து யூஎஸ் அமெரிக்காவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலினுடைய விலையை பார்க்கலாம். 1 லிட்டர் பால் வந்து வேர்ல்டில் என்ன ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து 56 ரூபா, பாகிஸ்தானில் 90 ரூபா, அமெரிக்காவில் 166 ரூபா, ஹாங்காங்கில் 263 ரூபா, கனடாவில் 217 ரூபா, பங்களாதேஷில் 69 ரூபா, ஆஸ்திரேலியாவில் 170 ரூபா, இத்தாலியில் 161 ரூபா, சைனாவில் 187 ரூபா, யூகேல 156 ரூபா. பால் வந்து எங்கே தோணுச்சு முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா, விலங்குகளில் இருந்து தான் வந்தது. 9000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து டர்க்கியில் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பாலினுடைய விலை விவரம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் பிடிச்ச சமோசா. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடாக வந்து சைனாவில் 400 ரூபா, இந்தியாவில் வந்து 20 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. ஃப்ரான்ஸில் 3200 ரூபா, கனடாவில் 2400 ரூபா, மலேசியாவில் 2000 ரூபா, யூஏஇயில் 1600, யூஎஸ்ஏல 1000, யூகேல 500. சமோசா வந்து எங்கே தோன்றுச்சு முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய நாடு சென்ட்ரல் ஏசியாவில் வந்து 10ஆம் நூற்றாண்டில் வந்து தோணுச்சு சமோசா. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக நகர்ந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துருச்சு. சமோசா வந்து நம்ம அனைவருக்கும் பிடித்த ஒரு உணவு. பேக்கரியில் போனாலும் கிடைக்கும், டீ கடையில் போனாலும் கிடைக்கும். எங்கும் சமோசா வந்து ஒரு சுவையான ஸ்நாக்ஸு, அனைவரும் வந்து நல்லா சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ். Thank you.